வணக்கம். NEWS EIGHTY TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். திரு வி கா அவர்களின் நூற்று நாற்பத்திரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை பெரம்பூர் செம்பியம் திருவிகா நகரில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு திரு வி கா அறக்கட்டளை சார்பாக இருபத்தைந்து ஆண்டுகளாக மாலை அணிவிக்கும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருவிகா நகர் குடியிருப்போர் நல சங்கமும் திரு வி கா அறக்கட்டளையும் இணைந்து மாலை அணிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழ்நாடு திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் சென்னிவாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பத்தாம்பிகை சமேத கல்யாண வீரபத்திரர் ஆலய அறங்காவலர் மற்றும் குழு தலைவர் பி எம் தணிகைவேலன் அவர்களும், திரு வி கா அறக்கட்டளை சிறப்பு தலைவர் தயாளன் அவர்களும், தலைவர் கருணாநிதி, பொதுச் செயலாளர் ஹரிதாஸ், பொருளாளர் கோவிந்தசாமி, திரு வி கா அறக்கட்டளை சட்ட ஆலோசகர் விநாயகமூர்த்தி, அறக்கட்டளை செயலாளர் பரணி கோப்பு பார்த்தசாரதி மற்றும் திருவிக நகர் வாழ் குடியிருப்பு வாசிகள் ஆகியோர்கள் கலந்து கொண்டு மறையாத புகையினை பேசினர். மற்றும் இந்நிகழ்வில் திருவிக அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சிபி ஹரிதாஸ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS EIGHTY TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
இந்த திருவிக்கா என்று சொல்லப்படுகின்ற திருவாரூர் விருதாசலம் கல்யாண சுந்தரம் அவர்களின் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை திருவிக்கா பகுதியை சேர்ந்த அறக்கட்டளையின் சார்பாகவும் முதலியார் சங்கத்தின் சார்பாகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும். அதனை மிகவும் அருமையாகவும் திறமையாகவும் நடத்தி கொடுக்கும்படி அன்பு அண்ணன் பொதுச் செயலாளர் பாசத்துக்குரிய ஹரிதாஸ் அண்ணன் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த பகுதியிலே திருவிக்காவுக்காக, இது திருவிக்கா நகர் என்பதால் திருவிக்கா நகரிலே இவருக்கு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக திருவிக்கா அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பினை ஆரம்பித்து நாங்கள் இங்கு இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரம் முதல் தொண்டு செய்து கொண்டு வருகிறோம். ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் திருவிக்காவுக்கும் அவருடைய புகழுக்கும் நாங்கள் பெருமை சேர்த்துக் கொண்டு வந்திருக்கிறோம். திருவிக்காவின் பெயரிலே திருவிக்கா அறக்கட்டளை லேப் என்று ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த லேப் மூலமாக ஏழைகளுக்கு இலவசமாக அனைத்து டெஸ்டுகளும் இலவசமாக செய்து கொண்டிருக்கிறோம். ஏழை என்று தெரிந்துவிட்டால் போதும், யாராவது ஐயா ஒரு ஏழைங்க இவருக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு சொன்னா இந்த திருவிக்கா அறக்கட்டளை அவர்களுக்கு எல்லா சகல விதமான உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருபத்தைந்து ஆண்டுகளாக இங்கு சேவை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நகரிலே இரண்டு அமைப்புகள் திருவிக்கானுடைய திருவிக்காவினுடைய பெயரிலே திருவிக்கா நகர் அசோசியேஷன் இரண்டு அசோசியேஷன் இருக்கிறது. இந்த ஆண்டு இரண்டு அசோசியேஷனும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. அடுத்த ஆண்டு திருவிக்கா நகர் அசோசியேஷனும் திருவிக்கா அறக்கட்டளையும் இணைந்து ஒன்றாக விழா எடுப்பது என்று முடிவு எடுத்திருக்கிறது எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பேட்டை வாழ் பெருமக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கிற இந்த திருவிக்கா அறக்கட்டளை மூலமாக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக திருவிகா அவர்களுடைய பெயரில் ஒரு சிறந்த அறக்கட்டளை உருவாக்கி அவர் செய்த தொண்டினை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இந்த அறக்கட்டளை செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த அறக்கட்டளையின் சார்பாக மாணவர்களுக்கும் ஏழை எளியோருக்கும் மருத்துவ உதவிகளையும் கல் கல்லூரி மற்றும் கல்லூரி மற்றும் காலேஜ் மற்றும் சேர்வதற்குரிய அனைத்து வேலைகளையும் நாங்கள் அறக்கட்டளையாக இலவசமாக சேர்த்திருக்கிறோம். பல்வேறு கல்லூரி நிர்வாகிகளை சந்தித்து சில மாணவர்களுக்கு இலவசமாக ஏழைகளுக்கு கொடுக்கும்படி கேட்டு அதன் மூலமாக பல்வேறு மாணவர்கள் இன்று படித்து மிகவும் உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள். அவர்களும் தங்களால் முடிந்த உதவிகளை இந்த ஏழை மக்களுக்காக திருவிக்கா அறக்கட்டளை மூலம் செய்கிறார்கள். எனவே இந்த திருவிக்காவுடைய புகழ் இந்த பகுதியில் ஓங்குவதற்காக கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் சேவை செய்து வருகிறோம். நன்றி, வணக்கம், நன்றி.